இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 11, இறை வார்த்தைகள் 14 முதல் 23 முடிய. ஒரு நாள் இயேசு பேச்சிழந்த ஒருவரிடமிருந்து பேயை ஓட்டினார். பேய் வெளியேறவே பேச்சற்ற அவர் பேசினார். கூட்டத்தினர் வியந்து நின்றனர். அவர்களுள் சிலர், பேய்களின் தலைவனாகிய பெயல்செபூலை கொண்டே இவன் பேய்களை ஓட்டுகிறான் என்றனர். வேறு சிலர் அவரை சோதிக்கும் நோக்குடன் வானத்திலிருந்து ஏதேனும் ஒரு அடையாளம் காட்டுமாறு அவரிடம் கேட்டனர். இயேசு அவர்களுடைய சிந்தனைகளை அறிந்து அவர்களிடம் கூறியது, தனக்கு எதிராக தானே பிளவுபடும் எந்த அரசும் பாழாய் போகும். அவ்வாறே பிளவுபடும் வீடும் விழுந்துவிடும். சாத்தானும் தனக்கு எதிராக தானே பிளவுபட்டு போனால் அவனது அரசு எப்படி நிலைத்து நிற்கும்? பெயல்செபூலை கொண்டு நான் பேய்களை ஓட்டுகிறேன் என்கிறீர்களே, நான் பெயல்செபூலை கொண்டு பேய்களை ஓட்டுகிறேன் என்றால் உங்களைச் சேர்ந்தவர்கள் யாரை கொண்டு பேய் ஓட்டுகிறார்கள்? ஆகவே அவர்களே உங்கள் கூற்று தவறு என்பதற்கு சாட்சிகள். நான் கடவுளின் ஆற்றலால் பேய்களை ஓட்டுகிறேன் என்றால் இறையாட்சி உங்களிடம் வந்துள்ளது அல்லவா? வலியவர் ஆயுதம் தாங்கி தம் அரண்மனையை காக்கிற போது அவருடைய உடைமைகள் பாதுகாப்பாக இருக்கும். அவரை விட மிகுந்த வலிமையுடையவர் ஒருவர் வந்து அவரை வென்றால் அவர் நம்பியிருந்த எல்லா படைக்கலங்களையும் பறித்து கொண்டு கொள்ளை பொருட்களையும் பங்கிடுவார். என்னோடு இராதவர் எனக்கு எதிராக இருக்கிறார். என்னோடு இணைந்து மக்களை கூட்டி சேர்க்காதவர் அவர்களை சிதறடிக்கிறார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பேச்சிழந்த ஒருவரிடமிருந்து பேயை ஓட்டி அவரை பேச வைக்கிறார். இன்று எத்தனையோ நபர்கள் பேச்சை இழந்து அமைதியாய் இருக்கும்படியாய் அடக்கி ஒடுக்கி வைக்கப்படுகிறார்கள். தங்களுடைய தேவைகள் என்ன என்பதை கேட்கக்கூட முடியாத நிலையிலே அவர்கள் அதிகாரத்தினால் அடக்கி ஆளப்படுகின்றார்கள். குடும்ப உறவுகளில் கூட தங்களுடைய விருப்பம் என்ன, தங்களுடைய கருத்துக்கள் என்ன என்று சொல்ல முடியாத அளவிற்கு அடிமைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இதோ இப்படியாய் பேச்சிழந்த நபர்களுக்கு பேசும் உரிமையை மீண்டும் பெற்றுக் கொடுப்பவராக, பேச வைப்பவராக, பேச கற்றுக் கொடுப்பவராக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைய நற்செய்தியிலே தன்னை வெளிப்படுத்துகிறார். உடல் குறைபாடுகளால் நாம் சரியாக நினைத்ததை பேச முடியாமல் இருக்கலாம். இன்னுமாக பேசுவதற்கு சூழல் வாய்ப்புகள் நமக்கு மறுக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இயேசு நாம் நன்றாக பேசும்படியான ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார். நாம் கடவுளோடு பேசுவோம். அதுவே நம்முடைய ஜெபமாய் இருக்கிறது. நம்மோடு இருப்பவர்கள் நாம் பேசுகிற பொழுது நம்மை மதிக்காமல், நமக்கு நேரம் செலவிடாமல் இருக்கலாம், நம்மை பேச விடாமல் தடுத்து கொண்டிருக்கலாம். ஆனால் நம் ஆண்டவர் அப்படி அல்ல. ஒரு குழந்தை பேசினால் எப்படி தாய் மகிழ்ச்சி அடைவாரோ அதுபோல நம் ஆண்டவர் மகிழ்ச்சி அடைவார். நம்மை பேச வைத்து அழகு பார்ப்பார். அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் நம்முடைய வீட்டில் உள்ளவர்களை இப்படியாய் எந்த கருத்தையும் சொல்ல விடாமல், பேச விடாமல், நமக்கு தான் எல்லாம் தெரியும் என்று சொல்லி அடக்கி ஆண்டு கொண்டிருக்கிறோமா? அப்படி செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் இதோ இந்த தவ காலத்தில் நம்மை நாம் சரி செய்து கொள்வோம். பல நேரங்களிலே நாம் அதிகம் படித்திருப்பதனால், நம்மிடத்திலே பணம் இருப்பதனால், நம்மிடத்திலே அதிகாரம் இருப்பதனால், மற்றவர்களுக்கு ஒன்றுமே தெரியாது என்று சொல்லி அவர்களை ஒரு கூட்டத்தில் கூட பேச விடாமல் தடுக்கிறோம். இவைகளெல்லாம் தவறு. நாம் நம்மை இந்த தவ காலத்திலே சரி செய்து கொள்ள வேண்டும்.
பேசும் உரிமை, கருத்து சொல்லும் உரிமை நம்மோடு இருப்பவர்களுக்கு உண்டு. நம்மை நாம் அன்பு செய்வது போல நமக்கு அடுத்திருப்பவரையும் அன்பு செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவர்களும் பேசுவதற்கான வாய்ப்பை, சூழலை நாம் கொடுக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு இப்படியாக பேச்சிழந்த ஒரு மனிதரை பேச வைக்கிறார். பேய் பிடித்த அந்த நபரை குணப்படுத்துகிறார். ஆனாலும் அவரை குறித்து இவன் பேய்களின் தலைவனை கொண்டே பேய் ஓட்டுகிறான் என்று சொல்லி அவதூறை பரப்புகிறார்கள். இயேசு பேய் ஓட்டுகிறார் என்றால் மக்களெல்லாம் இயேசுவின் பின்னால் சென்று விடுவார்கள் என்ற பொறாமையிலே அதிகாரத்தில் இருப்பவர்கள் சிலர், எல்லோரும் அல்ல, சிலர், இவன் பேய்களின் தலைவனை கொண்டுதான் பேய் ஓட்டுகிறான் என்று சொல்லி இயேசுடைய பெயரை கெடுக்க நினைக்கிறார்கள். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, நம்மை குறித்தும் இப்படியாய் நாம் நல்லது செய்கிற பொழுது இல்லாதது பொல்லாதது சொல்லி தீர்ப்பிட்டு நம் பெயரை கெடுப்பதற்கு, நம்முடைய வளர்ச்சியை தடுப்பதற்கு சிலர் நம்மோடு இருக்கலாம். நம் ஆண்டவர் இயேசுவை போல அதையெல்லாம் கடந்து சோர்வுறாமல் நாம் நம்பிக்கையோடு பயணிக்க வேண்டும். தூய ஆவியாரால் நிரப்பப்பட்ட, தூய ஆவியாரால் இந்த மண்ணுலகத்தில் பிறந்த நம் ஆண்டவர் இயேசுவையே பேய்களின் தலைவனை கொண்டு பேய் ஓட்டுகிறான் என்று சொன்னார்களே, நம்மை குறித்து அவதூறாய் பேச மாட்டார்களா? நம்மை தீர்ப்பிட மாட்டார்களா? இது இந்த உலகத்திலே யதார்த்தமாக எளிமையான நடக்கக்கூடிய ஒரு காரியம்தான். எனவே சோர்ந்து போகாதீர்கள். அதே வேளையிலே இந்த தவ காலத்திலே நாமும் நம்மோடு இருப்பவர்களை தீர்ப்பிடாமல், இல்லாதது பொல்லாதது சொல்லி காயப்படுத்த நினைக்காமல், கடவுளுக்கு உகந்தவர்களாய் நாம் நம்முடைய வேலையை செய்வோம். ஆண்டவர் நம்மை அறிவார். அவர் நமக்கு தேவையான கைமாறை கொடுப்பார். எனவே இந்த தவ காலத்தில் நம்முடைய தவறுகளையெல்லாம் சரி செய்து கொண்டு கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாயிருப்போம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. பேச்சிழந்த மனிதருக்கு பேசும்படியாய் அற்புதம் செய்த ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும்.
இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. ஆண்டவரே, இதோ உடல் மன நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை நீரே குணப்படுத்துவீராக. விபத்துகளினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் நல்ல உடல் உள்ள சுகம் பெற்று மீண்டும் எழுந்து நடக்கும்படியாய் செய்தருளும். எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே, இவர்களுடைய குற்றம் குறைகளையெல்லாம் பாராமல் எங்களுடைய ஜெபத்தின் பொருட்டு நீரே இந்த ஆன்மாக்களுக்கு உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் அரசு பொது தேர்வை எழுதி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் நல்ல உடல் உள்ள சுகத்தோடு தேர்வை எழுதவும், அவருடைய உழைப்பை ஆசீர்வதித்தவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாகவும் செய்வீராக. தூய ஆவியானவரே, எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருந்தருளும். நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று இந்த நாளில் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. ஆண்டவரே, உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பில் இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்தருளும். ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் ஒற்றுமையும் மேலோங்கி இருப்பதாக. ஆண்டவரே, நாங்கள் ஒருவர் மற்றவரை தீர்ப்பிடாமல் ஒருவர் மற்றவருக்கு உதவி செய்து உம்முடைய வார்த்தைக்கு சான்று பகரும்படியாய் செய்தருளும். திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் இன்றே அவர்கள் விரும்பும்படியான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வார்களாக. ஆண்டவரே, இதோ எத்தனையோ பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கைக்காய் ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே அந்த பெற்றோருடைய விண்ணப்பத்திற்கு செவி சாய்த்தருளும். இந்த பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்வை ஆசீர்வதித்து கொடுப்பீராக. வெளியூர்களிலும் வெளிநாடுகளிலும் படித்து கொண்டும் வேலை செய்து கொண்டும் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு மேலான பாதுகாப்பை கொடுப்பீராக. ஆண்டவரே, இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமையட்டும். இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய விருப்பத்தையும் உம்முடைய திருவுளத்தின்படி இன்றே நீர் நிறைவேற்றி கொடுக்க வேண்டுமாய் எங்கள் மீட்பராக இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.